Tube Tamil வணக்கம். சீன அதிபர் ஜி ஜின்பிங் அமெரிக்காவிற்கு எதிரான வர்த்தக வரி போரை மேலும் இறுக்கமடைய செய்து கொண்டிருக்கின்றார். ஏறத்தாழ சகல வழிகளிலும் அமெரிக்காவை சுற்றி வளைப்பதற்கு அவர் எடுத்துக்கொண்டிருக்கும் நடவடிக்கைகள் ஏதோ இன்று அமெரிக்க அதிபர் போட்டிருக்கும் வரி உயர்வு காரணமாக சீன அதிபர் செய்வது போல தெரியவில்லை. மிக நீண்டகால அடிப்படையிலான ஒரு திட்டத்தின் வெளிப்பாடு போலவே சீன அதிபரினுடைய நடவடிக்கைகள் இருக்கின்றன. இதற்கு உதாரணமாக இப்பொழுது தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு ஜி ஜின்பிங் மேற்கொண்டிருக்கின்ற விஜயம் அமெரிக்காவை கதிகலங்க வைத்திருக்கின்றது அல்லது கோபமடைய வைத்திருக்கின்றது. முதலாவதாக வியட்நாம் சென்ற சீன அதிபர் வியட்நாமிற்கும் சீனாவிற்கும் இடையே ரயில் பாதை ஒன்றை அமைப்போம் என்று பேசியிருக்கின்றார். இந்த பாதை அமைக்கப்படுமாக இருந்தால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே தடையற்ற வர்த்தகம் வந்துவிடும் என்பது பொருளாகும். இப்பொழுது அமெரிக்காவினுடைய சப்பாத்துக்கள், விளையாட்டு உடைகள் அதிகமாக வியட்நாமில் உற்பத்தியாகி கொண்டிருக்கின்றது. வியட்நாமில் இருக்கும் தொழிற்சாலைகளை அமெரிக்காவிற்கு நகர்த்த வேண்டும் என்று வியட்நாமிற்கு நாற்பத்தி ஆறு வீதமான வரியை டொனால்ட் ட்ரம்ப் போட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சீன அதிபர் வியட்நாமுடன் ஒரு வர்த்தகத்தை ஆரம்பித்திருப்பதும், ஏற்கனவே வியட்நாமில் சீனாவினுடைய முதலீடுகள் வன்முறையாக உயர்வடைந்திருக்கின்றது. இந்த இடத்தில் சீனாவில் இருந்து வர்த்தக தடைகள் எதுவும் இல்லாமல் பொருட்கள் வருவதாக சென்ற தடவை பதவியில் இருந்த பொழுது டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் வேறு சுமத்தியிருந்தார். இப்பொழுது சீனா வியட்நாமை தன்னோடு அரவணைத்துக் கொள்ளப் போகின்றது. அமெரிக்காவினுடைய தடை காரணமாக கதிகலங்கி நிற்கும் நாடுகள் மாற்று வழியாக சீனா வருகின்ற பொழுது அதை வரவேற்பதை அங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. சீன அதிபருக்கு செங்கம்பள வரவேற்பு அமோகமாக இருந்தது. இதை பார்த்தபின் கருத்துரைத்த டொனால்ட் ட்ரம்ப், சீனாவும் வியட்நாமும் பேசிக்கொள்வது மகிழ்ச்சிதான், ஆனால் இருவரும் சேர்ந்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை உடைக்க முற்பட்டிருப்பதும் மகிழ்ச்சிதான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இருவருடைய சந்திப்பினுடைய அடிப்படை நோக்கம் அமெரிக்காவிற்கு எதிரானதுதான் என்று அமெரிக்க அதிபர் குறிப்பிடுகின்றார். சீனா அமெரிக்கா சந்திப்பை பின்புறம் இருந்து இப்படி விமர்சிப்பதை நிறுத்துங்கள் என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு உடனடியாக சீனா கூறியிருக்கின்றது. ஆனாலும் கூட சீனாவினுடைய இந்த செயலானது வர்த்தக போரை மேலும் மோசமாக்கும் செயல் என்று அமெரிக்கா கூறுகின்றது. அமெரிக்காவினுடைய வர்த்தக தடைகள் காரணமாக சீனா பல புதிய பாதைகளையும் புதிய வர்த்தக கதவுகளையும் திறந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை முற்றாக நிறுத்த வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அதை சந்திப்பதற்கு சீனா ஏற்கனவே தயாராக இருந்திருக்கின்றது என்பதன் அடையாளமாக இவை இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போரினால் சீனாவை எதுவும் செய்ய முடியவில்லை என்பதும் உண்மையாகவே இருக்கின்றது. மேலும் இந்த நாடுகள் சீனாவை நெருங்க நெருங்க அமெரிக்காவிற்கான வர்த்தகமும் அதிகரிக்கும் என்றே கருதுகின்றன.
அமெரிக்காவினுடைய தடையை வீழ்த்துவதற்கு நாடுகள் அப்படி திரும்புவது அவசியமாகவே இருக்கின்றது. இதேவேளை கம்போடியா நாட்டிற்கும் மலேசியா நாட்டிற்கும் சீன அதிபரனுடைய விஜயம் இடம்பெறுகின்றது. வியட்நாம் நாற்பத்தி ஒன்பது வீதம், கம்போடியா நாற்பத்தி ஆறு வீதம், மலேசியா இருபத்தி நான்கு வீதம் வரியை கட்டி கொண்டிருக்கின்றன. கம்போடியா நாட்டை பொறுத்தவரையும் இது பற்றி எந்த அக்கறையும் இல்லை. அமெரிக்காவினுடைய சப்பாத்துக்களை உருவாக்குவதிலும் விளையாட்டு உடைகளை உருவாக்குவதிலும் கம்போடியா முக்கியமான ஒரு நாடாக இருக்கின்றது. அந்த நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்க தொழிற்சாலையை அமெரிக்காவிற்கு நகர்த்தினால் அந்த நாடுகளினுடைய வர்த்தகம் பாதிக்கப்படும். அந்த இடத்தை நிரவல் செய்ய சீனா தயாராகிவிட்டது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போரானது சீனாவின் பொருளாதாரத்தை வீழ்த்துவதற்கு பதிலாக வளர்த்திருப்பதாகவும் சீன பொருளாதாரம் ஐந்து தசம் நான்கு வீதமாக உயர்வடைய போகின்றது என்றும் நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். சீன தொழிற்சாலைகள் முன்னேறி இருக்கின்றன. சீன தொழிற்சாலைகள் வீழ்ச்சியடையாமல் இருப்பதற்கான வேலைகளை வெள்ளம் வருவதற்கு முன்னர் அணை கட்டுவது போல சீனா பல காரியங்களை செய்து சீன தொழிற்சாலைகளை காப்பாற்றி இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த இடத்தில் உலக வர்த்தக ஸ்தாபனமாகிய டபிள்யூ டி ஓவினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வர்த்தக போர் காரணமாக இந்த ஆண்டு உலக வர்த்தகமானது சைபர் தசம் இரண்டு வீதம் சுருங்க போகின்றது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக வர்த்தகம் மூன்று தசம் சைபர் வீதம் அதிகரிக்கும் என்று கூறிய உலக வர்த்தக ஸ்தாபனம் இப்பொழுது சைபர் தசம் இரண்டு வீத வீழ்ச்சிக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த திட்டங்களே காரணம் என்றும் சுட்டிக்காட்டுகின்றது. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக அமெரிக்காவின் குரல்களும் எழும்ப ஆரம்பித்து விட்டன. முதல் தடவையாக அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய புகழ்பெற்ற கவர்னர் கெவின் நியூசம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடுத்திருக்கின்றார். காரணம், இதனால் வரும் ஆபத்துகள் தமது மாநிலத்தில் இருக்கின்ற மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை பாதித்து விலைகளை உயர்த்தி மக்களை அச்ச நிலைக்கு தள்ளி இருக்கின்றது, தொழிற்சாலைகளை பதட்ட நிலைக்குள் தள்ளி இருக்கின்றது. இந்த இரண்டு பிரச்சனைகளும் கலிபோர்னியாவின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை பாதிப்பதாக இருக்கின்றது. எனவே கவர்னர் என்கின்ற முறையில் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெறுவதற்கும் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல்கள் தமது மாநிலத்தை பாதிக்காமல் இருப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய மாநிலங்கள் தனியான அதிகாரம் உடையவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கானது முதல் தடவையாக டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக விழுந்திருக்கின்றது. இதுபோல அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் கூட நேற்று ஊடகங்களிடையே பேசுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதையை கடுமையாக விமர்சித்தார். அவருக்கு வயதாகிவிட்டாலும் கூட டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதை தவறானது என்பதை அவர் தெளிவாகவே சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் தன்னுடைய எதிரியை விடுத்து சீனா ஐரோப்பாவுடன் வர்த்தகத்தை விருத்தி செய்ய விரும்புகின்றது என்று சீனாவினுடைய ஸ்பானியாவிற்கான தூதுவர் ஜாயோ ஜிங் கருத்துரைத்திருக்கின்றார் ட்ராய்டருக்கு.
அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் ஐரோப்பிய ஒன்றியமானது சீனாவுடன் நெருங்கி சென்று வர்த்தகம் செய்யுமாக இருந்தால் அது ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய கழுத்தை தானே அறுத்தது போலாகிவிடும் என்று கூறியிருந்தார். இந்த கருத்து தமக்கு அதிர்ச்சி அளித்ததாக கூறிய சீன தூதுவர், அமெரிக்கா தான் உலக நாடுகளினுடைய கழுத்துக்களை எல்லாம் அறுத்து விட்டது, இனி போதாதென்று தாமே தம்முடைய கழுத்தை அறுப்பதற்கு கழுத்து இருக்க வேண்டுமே என்று கேலியாக கூறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் சீனாவினுடைய நெருக்கடிகள் அமெரிக்காவை நோக்கி அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. சீனாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் ஹாங்காங்கிற்கு இனி அமெரிக்காவில் இருந்து பாசல்கள் வர முடியாதென்றும் அமெரிக்காவிலிருந்து வருகின்ற பாசல்களை பட்டுவாடா செய்ய முடியாதென்றும் ஹாங்காங் நிர்வாகம் கூறியிருக்கின்றது. ஹாங்காங் இப்பொழுது சீனாவுடைய பரிபூர்ணமான கட்டுப்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் சாதாரண தபால்கள் வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அமேசான் போன்ற நிறுவனங்கள் பார்சல் மூலமான வர்த்தகத்தில் பெருந்தொகையான பொருட்களை ஹாங்காங்கிற்கு ஏற்றுமதி செய்வது குறிப்பிடத்தக்கது. இதை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இது இருக்கின்றது. இந்த நிலையில் ஜப்பானினுடைய நிதியமைச்சர் அவசரமாக இப்பொழுது அமெரிக்கா நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றார். ஜப்பான் மீது விதிக்கப்பட்ட வரிகள் தொடர்பாக பேச்சுக்களை நடத்துவதற்காக டொனால்ட் ட்ரம்பும் இவருடைய வருகையை குறிப்பிட்டிருக்கின்றார். ஜப்பானுக்கு வரி சலுகை கிடைக்குமா தெரியவில்லை. இதற்கிடையில் டென்மார்க்கில் இருந்து படைத்துறையினர் உக்ரைன் செல்ல இருப்பதாகவும் உக்ரைனில் இருக்கும் படையினருக்கு ஆளில்லா விமானங்களை எப்படி செலுத்தி தாக்குதலை நடத்துவது என்ற பயிற்சியை வழங்க இருப்பதாகவும் இன்றைய காலை செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் டென்மார்க்கினுடைய படைகள் போர்க்களத்தில் ஈடுபடாது என்றும் உக்ரைனிய படைகளுக்கான பயிற்சியை வழங்கும் என்றும் டென்மார்க்கிலும் இதற்கான பயிற்சியை வழங்குவதற்கான முஸ்தீபுகள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்றைய நிலையில் போர்க்களத்தின் வெற்றியை ட்ரோன்கள் என்கின்ற ஆளில்லா விமானங்கள் மிக முக்கியமாக தீர்மானித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதை பயிற்றுவிக்க செல்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். அதேவேளை உக்ரைனிய படைகளும் ரஷ்ய போர்க்களத்தில் கடுமையாக போர் புரிந்து பலத்த போர்க்கள அனுபவங்களுடன் இருக்கின்ற காரணத்தினால் அந்த அனுபவங்களை டென்மார்க் பெற்றுக் கொள்வதற்கும் இது துணையாக அமையும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் டென்மார்க்கிற்கான ரஷ்ய தூதுவர் இது தவறான செயல் என்று குறிப்பிட்ட பொழுது டென்மார்க்கினுடைய படைத்துறை தலைவர் இது பற்றி கூறும் பொழுது இது ரஷ்யாவினுடைய தூதுவரனுடைய கணக்காகும், அவருடைய கணக்கிற்கு தான் விடை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்றும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு விவகாரம் பல திக்குகளிலும் சூழ்கொண்ட மேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. கலையும் மேகம் வரையும் கோலம் போல அரசியல் வானில் மேகங்கள் புது புது கோலத்தை ஒவ்வொரு மணி நேரமும் எழுதி கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.